நண்பர்களே, தோழர்களே, இளைஞர்களே, கடை வீதிகளிலே ஆங்காங்கு நின்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, வாக்காளர்களே, தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்து இப்படியான ஒரு தேர்தலை நான் பார்த்ததே இல்லை. ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஒரு தேர்தல். லெட்டர் பேடு கட்சி ஆட்டாத ஆட்டெல்லாம் அம்புட்டு ஆட்டம் ஆடிட்டு இருக்கு. அதுவும் தமிழகத்திலே மக்களுக்கான ஆட்சிக்கு இடையில நின்னுட்டு தமிழ்நாட்டினுடைய விடிவெள்ளி, பெண் விடுதலையினுடைய தந்தை, தமிழக மண்ணிலே பகுத்தறிவை நட்டு வளர்த்த தந்தை பெரியார், அவரை பார்த்துட்டு வேரோடும் வேரடி மண்ணோடும் பெரியாரை நாங்கள் அறுத்து எறிந்து விடுவோம் என்று ஒரு சில்லறை அண்ணன் சீமான் பேசிட்டு கொண்டிருக்கார். அதுலயே அவரெல்லாம் 2-3 நாளா வெறித்தனமா இருக்கிறாரு அண்ணன். ஏன்னா அடிச்ச அடி அப்படி துரத்தி துரத்தி சுத்து போட்டு மொத்தமா பங்கம் பண்ணி இருக்கோம். 13 வருஷமா ஒரு வெட்டி ஒட்டின போட்டோ வச்சு ஒரு பக்கா பிளான்ல அமைதி படையில வர்ற அமாவாசை மாதிரி ஒரு அரசியலை செய்த அண்ணனுக்கு மொத்தமா புடுங்கி விட்டு தமிழ்நாடுனா என்ன நினைக்கிறீங்கன்னு உண்மை வெளிச்சத்துக்கு வரவும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பைத்தியம் முத்தி போச்சு. பாக்குறவங்க எல்லாம் தொண்டையை கடிச்சிட்டு இருக்காரு ஜாம்பி மாதிரி. என்னன்னே கடிச்சிட்டு இருக்கீங்கன்னா நாங்க கடைசி கட்டத்துல நிக்கிறோம். அண்ணன் சீமானுடைய கூடாரம் மொத்தமா காலி ஆயிட்டு இருக்கு. ஒரு ஒரு நாளும் 1000 500 அப்படின்னு மக்கள் வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. சீமான் அவர்கள் அரசியலில் அப்புறப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் கடைசியா வர வழி இல்லாம பெரியார் மேல கை வைப்போன்றார். இது ஒண்ணு புதுசு இல்ல. ஒரு நூற்றாண்டு கால வரலாற்றிலே பெரியாரை வீழ்த்துவேன் என்று சொன்னவர்கள் இருந்த இடம் தெரியாம அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதான் வரலாறு, அதுதான் அரசியல். தமிழ்நாட்டிலே பெரியார் போன்ற முற்போக்கு சக்திகளை அழிப்போம் என்பவர்கள் நிச்சயமாக சாதி வெறியர்களா இருப்பாங்க, மதவாதிகளா இருப்பாங்க, இனவாதிகளா இருப்பாங்க, மொழியை வைத்து பிரிவினை செய்கிற பிரிவினைவாதிகளா இருப்பாங்க. இப்ப அண்ணன் யாரு? RSS கைகூலி. அண்ணன் யாரு? பிஜேபி மவுத் பீஸ். அண்ணன் யாரு? சங்கிகளுடைய அடியாள். அதான் களம் இறங்கியிருக்காரு. அதுல அண்ணன் பேசுறாரு. நேத்தெல்லாம் கொலவெறியா ஒரு சங்கதி சொன்னாரு. என்ன பெரியார் வச்சிருந்தாரு? பெரியார்கிட்ட என்ன இருக்கு? 4 வெங்காயம் இருக்கு. வெங்காயத்தை என் மேல போடுங்க. ஆனா எங்க அண்ணன் கையில என்ன இருக்கு தெரியுமா? அணுகுண்டு இருக்கு, அணுகுண்டு. நான் தூக்கி உங்க மேல போடுறேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரே காமெடியா இருந்துச்சு. ஏன் தெரியுங்களா? எங்க ஊர்ல தாங்க ஒரு வேலை இருக்கு.
இந்த எலி இருக்குல்ல, பெருச்சாளி சுண்டலி, அது நாலா பக்கமும் தெரிச்சு ஓடும், குறுக்க மறுக்க ஓடும், துணியை கடிக்கும், சேரை கடிக்கும், துண்டை கடிக்கும். உடனே நம்ம வீட்டு அக்கா மார் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த பெருச்சாலிய அடிக்கிறதுக்கு AK-47 எடுத்துட்டு வர மாட்டாங்க. நல்ல கட்ட விளக்கமாற ஒண்ணு எடுத்துட்டு வந்து பொட்டு பொட்டுன்னு போட்டு நாலு அடி அடிப்பாங்க, எலி செத்து போகும். நான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், உங்களுக்கெல்லாம் அவ்வளவு சீனே இல்லைன்னு, உங்களுக்கெல்லாம் அவ்வளவு பெரிய அரசியலே இல்லைன்னு, சின்னதா வெங்காயம் உங்களுக்கு கூட தான், எலி அடிக்கிறதுக்கு விளக்கமாறு போல உங்களுக்கெல்லாம் வெங்காயம் போதுன்ற அரசியலை புரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் சீமான். அதுல இன்னொன்னு கூட சொன்னாரு, நீங்கள் எல்லாரும் பழனி பாபாவை மறந்து விட்டீர்கள், நீங்க எல்லாரும் பழனி பாபாவை அரசியலாக கையில் எடுக்க மறுக்கிறீர்கள் அப்படின்னு உயிரை விட்டு பேசினாரு. பழனி பாபா தான் ஒண்ணு சொன்னாரு, இஸ்லாமியர்களிலே கையில மிகப்பெரிய அறிவாயுதம் ஏந்திய ஒரு அப்பா தான் பழனி பாபா, உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பழனி பாபா அவர்கள் தெளிவா ஒண்ணு சொன்னாரு, எவன் அரசியலிலே அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத, அடிச்சு வரட்டு, அவன் ஆபத்தானவன் என்று சொன்னார் பழனி பாபா. இப்ப புரியுதுங்களா? அம்பேத்கரையும் பெரியாரையும் யார் ஏற்றுக்கொள்ளலையோ அவர்கள் நம் இனத்திற்கு ஆபத்தானவர்கள், அவர்கள் அரசியலின் ஆபத்தானவர்கள். எனவே அவர்களுடைய அரசியலை காலி செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது தோழர்களே. எனவே சீமான் போன்ற அரசியல் சில்லறைகள் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் நின்று ஜெயிக்க கூடாது.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கால்குலேட்டர், கால்குலேட்டர், கணக்கீட்டு பொறி. தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் தோழர் வெண்ணிலா.
வாழ்த்துகள், வாழ்த்துகள், வாழ்த்துக்கள். என்னன்னா பூரா நம்ம பங்காளிங்க, தெரியுதுங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள பெரியாரை எதிர்த்தா எல்லாரும் களத்துல நிப்போம் என்ற அரசியல் தான் இன்னைக்கு ஈரோட்டில் எழுதப்பட்டு கொண்டிருக்கிற அரசியல் தோழர்களே. உங்களுக்கு தெரியுமா ஈரோட்டு மண் எப்படி தெரியுமா? 2 நாளைக்கு முன்னாடிங்க ஒரு 80 வயசு அம்மா தான் கடைக்கு முன்னாடி நிக்கிறாங்க. சீமான் குரூப் போய் ஓட்டு கேட்டு போறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணாங்க? அந்த நோட்டீஸ வாங்கி கிழிச்சு மூஞ்சில எறிஞ்சிட்டு, நாங்கெல்லாம் சுயமரியாதையான ஆளுங்க, நாங்கெல்லாம் மானத்தோட வாழ்றவங்க, சீமான் குரூப் எங்க கிட்ட வந்து ஓட்டு கேட்க கூடாதுன்னு அடிச்சு விரட்டினாங்க 80 வயசு பாட்டி. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களை எதிரானவர் இங்க இருக்கிற பெரியார் அப்படின்னு அண்ணன் அடிச்சு விட்டாரு. இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்களா பெரியாரு அப்படின்னு ஓட்டு கேட்டு வந்த சீமான் கும்பல சங்கிலே மிதிச்சு அனுப்புறவங்க இஸ்லாமிய பெரியோர்கள். நல்லா ஞாபகம் வைக்கணும். இப்ப நான் ஒரு தோழரை பார்த்தேன், அவர் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காரு. சிங்கிளா ஒரு பையன் வச்சுட்டு வந்தாரு. என்ன பண்றீங்கன்னு கேட்டேன். நான் மெட்ராஸ்ல வேலை பார்க்கிறேன் மேடம், நான் இங்கே பெரியார கேவலப்படுத்துறதுனால நான் இந்த மண்ணுல நோட்டீஸ் கொடுக்கிறேன். என்ன நோட்டீஸ்னு? பெரியாரை பற்றி நானே நோட்டீஸ் அடிச்சு நானே பையில எடுத்துட்டு தனித்தனியா மக்கள் இருக்கிற இடத்துல போய் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னாரு. இப்ப புரியுதுங்களா? பெரியாரை எதிர்த்தா ஒரு ஒரு சராசரி தமிழ்நாட்டு மக்களும் களத்துல குதிப்பாங்க. இந்த அரசியல் தெரியாம அறிவற்ற சூழலை உருவாக்கி இருக்கிறார் சீமான். இல்ல என்ன தெரியுமா, சீமான் இன்னொரு கேள்வி கேட்டாரு. பழனி பாபா காலேஜ் கட்டினாரு, பழனி பாபா நிலம் வாங்கி கொடுத்தாரு, பழனி பாபா பெரிய அளவுல சாதனை பண்ணாரு, பெரியார் என்ன பண்ணாருன்னு கேட்டார். பெரியார் பழனி பாபாவுக்கு எதிரானவர்னாரு. ஒண்ணு ஞாபகம் வைங்க, உசிலம்பட்டியில இருக்கிற முத்துராமலிங்க தேவர் கல்லூரிக்கு எதை வாங்கி கொடுத்தவர் பழனி பாபா, சரிதான்? ஆனா அந்த கல்லூரி கட்டி முடிச்சோன்னு திறந்து வச்சது தந்தை பெரியார். அதைத்தான் பழனி பாபா செஞ்சார். ஒரு கல்லூரிக்கு நிலம் வாங்கி கொடுத்து அந்த கல்லூரி கட்டப்பட்டதோ கல்லூரியை திறக்க வைத்தவர் பெரியாரை கொண்டு பழனி பாபா செஞ்சார். இங்கே இஸ்லாமியர், கிறிஸ்தவர், மொழி வேறுபாடு என்று எதையாவது ஒன்றை காரணமா காட்டி ஒரு பிரிவினைவாத அரசியலை செய்யலாம் என்று நினைச்சா இங்கே சீமானுடைய சில்லறை அரசியல் எடுபடாது. தந்தை பெரியாரின் மீது சேற்றவாரி பூசிருக்கீங்க. யார் பெரியார்? யார் பெரியார்? எல்லாரையும் படிக்க சொன்னவர். இங்க பாக்குறீங்க, ஈரோட்ல ஏராளமான பெண்கள் டூ வீலர்ல போற பாக்குறேன். வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க, சொந்த கால்ல நிக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப ஒரு விஷயத்தை புரிங்க, ஈரோட்ல இருக்கிற பெண்கள் எனக்கு தெரிந்து 20 ஆண்டுகளுக்கு முன்பே டூ வீலர்ல போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சு சொந்த கால்ல நிக்கிறாங்கன்னா இது என்ன அரசியல்? பெண்களை படிங்க படிங்க படிங்க, படிப்புதான் நமக்கு ஆதாரம் சொன்னவர் தந்தை பெரியார். பள்ளிக்கூடங்களை மலமலர் கட்டினவரே. இங்க எங்களுடைய கருப்பு சூரியன் என்று நாங்கள் கொண்டாடக்கூடிய பெரியாருடைய மிகப்பெரிய தோழனாக இருக்கக்கூடிய ஐயா காமராஜர் அவர்கள் 6000 பள்ளிக்கூடத்தை ராஜாஜி மூடிய போது காமராஜர் என்ன செஞ்சாரு? 12,000 பள்ளிக்கூடமா திறந்தார். 12,000 பள்ளிக்கூடங்களை திறந்துட்டு காமராஜர் மதிய உணவு போடுறாங்க, எல்லாரும் பதறாங்க, ஐயா மதிய உணவெல்லாம் போட முடியாது, காசு இல்லை நாங்க. அப்ப காமராஜர் சொன்னார், என் பிள்ளைகள் படிக்கிறதுக்காக நான் வீதியில இறங்கி பிச்சை எடுப்பேன். நாங்க பிச்சை எடுப்பேனாரு. மதிய உணவு போட்டு ஒரே வருஷம் 25 லட்சம் குழந்தைங்க கல்விக்கூடத்துக்கு வந்தாங்க. கர்ம வீரர் காமராஜர் தொடங்கி வச்சது இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் அதை முன்னெடுத்துட்டு போறார். ஒண்ணு புரியணும், ஐயா பெரியார் சொன்னாரு பொம்பளை பிள்ளைகளை படிங்கன்னு. ஏன் படிக்க சொன்னாரு? நீ வேலைக்கு போ, படி, உன் கால்ல நில்லு, அப்பதான் உனக்கு சுயமரியாதை. அத சொல்லி கொடுத்தா இங்க சீமான் மாதிரியான பெண்களை போக பொருளாக பார்க்கிற சில்லறைகளுக்கு வலிக்குது, சில்லறைகளுக்கு கடுப்பாகுது, சில்லறைகளுக்கு எரிச்சலா இருக்கு. பெண்களை உயர்த்தி பிடிக்க பெரியார சொல்லிட்டு என்ன தைரியமா சீமான் போன்றார்கள் ஈரோட்ல வந்து பேசுறீங்க. அத சீமான் கேட்கிறார், பெரியார சொல்லி ஓட்டு கேளுங்க, பெரியார சொல்லி ஓட்டு கேளுங்க பாப்போம் என்று சீமான் கேட்கிறாரு. நான் சொல்றேன், பெரியார் பகுத்தறிவு பகலவன், எங்கள் தமிழ் நிலத்தினுடைய ஆசான். இங்கே பகுத்தறிவு விதையை நட்டவர் தந்தை பெரியார். அவர் பேரை சொல்லி ஓட்டு கேட்கறதுல எங்களுக்கு வெட்கமே கிடையாது. ஆனா விஜயலட்சுமியை கேட்டா உங்க வகுசு என்னன்னு தெரிஞ்சு போகும், கயல்விழியை கேட்டா நீங்க யாருன்ற உண்மை தெரிஞ்சு போகும். அந்த ஈழத்துல இருந்து உங்களை ஏன் துரத்தி அடிச்சாங்க? ஈழத்துல இருந்து ஏன் சீமான துரத்தி அடிச்சு போட்டோ கூட கொடுக்கல? அங்க பெண் புலிய கைய பிடிச்செழுத்த, பெண் புலிய கைய பிடிச்செழுத்த அங்கதான் அடிச்சு மூஞ்சிய உடைச்சு அனுப்பி விட்டாங்க. அதனாலதான் உங்களுக்கு போட்டோ கொடுக்கல. அதனாலதான் நீங்க வெட்டி ஒட்டுன்னு போட்டோ வச்சு காலம் தள்ளிட்டு இருந்தீங்க. இந்த கதையை எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா மிஸ்டர் சீமான்? சரி, நீங்க தான் எல்லாருக்கும் பாடுபடுறவராச்சே, நீங்க தான் பெண் விடுதலையினுடைய ஊற்று கண்ணாச்சே, நீங்க தான் பாதிக்கு பாதி பெண்களை நிப்பாட்டினவராச்சே. எங்க காளியம்மாளை காணோம்? காளியம்மாள் எங்க காணோம்? காளியம்மாள் எங்க போனாங்க? உங்க கட்சியில பெண்களுக்காக நின்னு பேசிய அந்த தங்கச்சியோட எனக்கு 1000 முரண்பாடு இருக்கு. ஆனால் காளியம்மாள எங்க? ஏன்னா உங்களை விட 4 பேரு கை தட்டிட்டா நீங்க பதட்டமாயிரீங்க. காளியம்மா கைதட்டு வாங்கின உடனே அண்ணன் சீமான் பதட்டமாயிட்டு காளியம்மா பிசுறு தட்டி விடணும் அப்படின்னு தட்டி விட்டீங்க. எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நீங்க அப்படியே நம்புறீங்க. இன்னொரு உண்மை தெரியுமா தோழர்களே? இங்க இருக்கிற வாக்காளர் பெருமக்களே, நம்ம யாருக்கு ஓட்டு போறோம் தெரியுமா? ஒரு நாணயமான மனுஷனுக்கு. நம்ம யாருக்கு ஓட்டு போறோம் தெரியுமா? ஒரு நேர்மையானவனுக்கு. நம்ம யாருக்கு ஓட்டு போறோம் தெரியுமா? நம்மை வந்து சந்திக்கும் போது தலை நிமிர்ந்து இவர் எங்க தலைவர்ப்பா அப்படின்னு சொல்ற ஒருத்தருக்கு ஓட்டு போடணும். யார் இந்த சீமா? பொம்பளை பிள்ளைங்க விஷயத்துல தெரு தெருவா போய் வாங்கி கட்டினவர். அவருடைய இணையருங்க, அவருடைய மனைவி கயல்விழி மருந்து குடிச்சிட்டாங்க.
அவர் தம்பி சொல்றாங்க, எதுக்குங்க மருந்தை குடிச்சாரு? அவர் தேவையில்லாத உறவுல இருந்தாருங்க. அந்த பிள்ளை மருந்தை குடிச்சு உசுறு காப்பத்தா இருந்துச்சு, நாங்க தான் போய் காப்பாத்தணும்ன்றாரு. உங்களுக்கு கேடு கட்டத்தனமா இல்ல? தமிழ்நாட்டுக்குள்ள சீமான் போன்ற சில்லறைகளினுடைய அரசியலை முடிவு கட்டுவோம். உனக்கு நெஞ்சழுத்தம் இருந்தா தைரியமா வந்து எங்க கூட பேசு அப்படின்னு கூப்பிட்டா முதலமைச்சர் வரணுமா? நீ ஒரு வெட்டி பையன், நீ ஒரு வீணா போனவன், நீ ஒரு சுரண்டல்வாதி, உனக்கு போல புள்ள ஓரமா உட்கார்ந்துருப்ப, எல்லாரும் வந்து உன்கிட்ட பேசுவாங்க. முதலமைச்சருக்கு வேலை இல்ல? முதலமைச்சருக்கு வேலை இல்லையா நான் கேட்கிறேன். அவர் தமிழ்நாட்டு மக்களை இந்த RSS பயங்கரவாத கும்பல் இருந்து என் தமிழ்நாட்டை காப்பாற்றுற போராட்டத்துல இருக்காய்யா. உன்ன மாதிரியா இருக்காரு? போராட்டத்துல இருக்காரு. தமிழ் நிலத்தை, இந்த மண்ணை, பகுத்தறிவு பாதையை தலை நிமித்தி கொண்டு போன முதலமைச்சர் தான் வாங்க பேசலாம், வாங்க பேசலாம். முதல்ல சீமான் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நான் வரமாட்டேன் உன் கூட பேச. ஏன்னா நீ ஒரு முட்டாள், நீ ஒரு அறிவற்றவர், நீ ஒரு வாட்ஸ்அப் வதந்திகளை எல்லாம் வரலாறு நம்புறவன். நாங்க படிச்சவங்க, நான் டாக்டரேட் படிச்சு பேராசிரியர் இருந்தேன். நான்லாம் வந்து உங்க கூட பேச முடியாது. ஏன்னா முட்டாள்களோடு பேச முடியாது. எங்க தாத்தா அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு. ஆயிரம் ஆயிரம் மானஸ்தங்களோட போராடி வெற்றி பெறலாம், 1000 பேரை வெற்றி பெறலாம். ஆனா ஒரு மானம் கெட்டவனோடு போராடி வெற்றி பெற முடியாது என்று அன்னைக்கே தந்தை பெரியார் சொன்னாரு. அதைத்தான் இன்னைக்கு நாங்க எதிர்கொண்டுட்டு இருக்கோம். 1000 மானஸ்தங்களோடு சண்டை போட்ட நாங்க சீமான் என்கிற ஒரு மானமே இல்லாத ஒரு சூனியத்தோடு, ஒரு சில்லறையோடு, ஒரு பூஜ்ஜியத்தோடு மல்லு கட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இது என்ன கேடு காலமா இருக்குன்னு பாருங்க. அதுலவே அண்ணன் பயங்கரமா பேசுறாரு. நாங்கெல்லாம் பதற்றம் ஆயிட்டோமா? சீமானை பார்த்து நாங்க பதற்றம் ஆயிட்டோமா? மிஸ்டர் சீமான், உங்களெல்லாம் பார்த்து பதற்றம் ஆகுற அளவுக்கு நாங்க இன்னைக்கு நேத்து அரசியலுக்கு வரல, அல்லது 10 வருஷத்துக்கு முன்னாடி அரசியல் வரல. நாங்க படிக்கிற காலத்துல மாணவர் சங்கத்தினுடைய தலைவரா களத்துல நின்னோம். நாங்க அரசியல்ல சீமானுக்கு சீனியர். முத சீமான் போன்றவர்கள் அதை முதல் புரிஞ்சுக்கணும். அப்ப களத்துல என்ன பண்றாரு சீமானே? திராவிடத்தை இருப்போம், வேற இருப்போம், பெரியார வேற இருப்போம். பெரியார் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் தெரியுமான்றாரு. யார் எதிரானவர்? இஸ்லாமியருக்கு எதிரானவர் பெரியாரா? பெரியார் யார் தெரியுமா? வஉசி கப்பல் விட்டாரு. வஉசி கப்பல் விடுகிற போது பெரியார் 36,000 ரூபாயை இதோ ஈரோட்ல வசூல் பண்ணி வ.உ. சிதம்பரனார் கொடுத்தாரு கப்பல் விடுறதுக்கு. அதுல பெரும்பான்மையான பங்கு இஸ்லாமியர்கள் கொடுத்தது. பெரியார் சொல்லுவாரு, மதம் மாறணும்னா நீ இஸ்லாமியனா மாதிரு, அங்கதான் சாதி இல்லை வேறுபாடு இல்லை என்று சொன்னவர் பெரியார். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பெரியாரை இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறுத்த பாக்குறீங்க. இன்னொன்னு சொல்லவா, நீங்க இஸ்லாமியர்கள் என்ன சொன்னீங்க, கிறிஸ்தவர்கள் என்ன சொன்னீங்க? மிஸ்டர் சீமான் என்ன சொன்னீங்க? இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களையும் ஐரோப்பிய மதம் அரேபிய மதம் சொல்லல.
ஐரோப்பால இருந்து வந்தவர்கள், அரேபியாவில இருந்து வந்தவர்கள், நாங்க தான் இந்தியர்கள், இந்த நாட்டுக்காரர் சொன்னது நீங்க தானே. உங்களுடைய பைலாவில் என்ன போட்டிருக்கீங்க? இஸ்லாமியர்கள் மீது சந்தேக கண்ணோடு இருங்கள், இஸ்லாமியர்களை நம்பாதீர்கள். யாரே? சீமானுடைய கட்சி சொல்லுது, இஸ்லாமியர்களை நம்பாதீர்கள், இஸ்லாமியர்களை கண்காணிங்கன்றீங்க. நீங்க வந்து பெரியார பேசுறீங்க. பெரியார் மனச ஒண்ண வச்சுக்கிட்டு வஞ்சகத்தோட வேலை பார்க்கிறவர் இல்ல மிஸ்டர் சீமான். பெரியார் மானசீகமாக இருப்பார். இதுல இன்னொரு கேள்வி கேட்டீங்களே, பெரியாருக்கு தமிழுக்கு என்னையா போகுது? பெரியார் யாரு? பெரியாருக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்புன்னு கேக்குறீங்க. தேவநேய பாவாணர் ஒரு தமிழ் புலவர் இருந்தாரு. அவர் பெரியாரை கொண்டாடினாரு. ஞாபகம் வைங்க, ஒரு தமிழ் புலவர் ஏன் பெரியாரை கொண்டாடணும்? அவரு 27 தமிழர்களை, தமிழுக்கு தொண்டு செய்தவர்களை பட்டியல் போடுறாரு. அதுல பெரியாருடைய பேரை சேர்க்கிறாரு. அவர் சொல்றாரு, பெரியார் தமிழுக்கு செய்த தொண்டு, இன விடுதலைக்கு செய்த தொண்டு, இந்தி எதிர்ப்புக்கு ஆற்றிய பணி என்று பட்டியல் போடுறாரு. இன்னொருத்தர் இருக்காரு இலக்குவனார்னு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு பெரியாரை? அவர் தமிழுக்கு என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? எப்படி காரல் மார்க்ஸுக்கு ஒரு லெனின் கிடைத்தாரோ, ஏன் காரல் மார்க்ஸுக்கு லெனின்? காரல் மார்க்ஸுடைய எழுத்துக்களை மார்க்சியமாக மாற்றியது லெனின். காரல் மார்க்சினுடைய தத்துவங்களை மார்க்சியமாக மாற்றியது லெனின். எனவே காரல் மார்க்சுக்கு ஒரு லெனின் கிடைத்ததை போல வள்ளுவனுக்கு கிடைத்தவர் தான் பெரியார். புரியுங்களா? தமிழுக்கு பெரியார் என்ன செஞ்சாரு கேக்குறீங்களே, உங்களுக்கு கூச்சமா இல்ல? தமிழ்நாடு முழுவதும் வள்ளுவருக்கான திருக்குறள் மாநாடுகளை நடத்தியவர் தந்தை பெரியார். ஏராளமான திருக்குறள் மாநாட்டை நடத்திட்டு 3 லட்சம் திருக்குறள் பிரதிகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தவர் தந்தை பெரியார். திருக்குறளை பார்த்து பெரியார் சொன்னாரு, திருக்குறள் தான் திராவிடர் கழகத்தினுடைய வழிகாட்டும் நூல் என்று அறிவித்தார். அந்த பெரியாரை பார்த்து இன்னொன்னு கூட சொன்னாரு, இந்தி திணிப்பு என்பது தமிழர்கள் மீது நடத்தப்படுகிற பண்பாட்டு திணிப்பு என்றார். இந்தி திணிப்பு என்னது? பண்பாட்டு திணிப்பு என்றார். அவரை பார்த்தா தமிழுக்கு என்ன செய்யறேன்னு கேக்குறீங்க. இந்தி திணிப்புக்கு எதிரான போர்ல களத்துல இறங்கி வேலை பார்த்தவர் தந்தை பெரியார். மதங்களை திரட்டியவர், மதங்களை தாண்டி மக்களை ஒருங்கிணைத்தவர் தந்தை பெரியார். சாகிறதுக்கு கடைசி கூட்டத்துல தந்தை பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? உங்கள் கைகளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்க கையில எழுதி வச்சுக்கோங்க, தமிழ்நாடு தமிழருக்கே என்று உங்கள் கைகளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். 94 வயசு வரை மூத்திர சட்டியை சுமந்து பெண் விடுதலைக்காக போராடியவர் தந்தை பெரியார். அதனாலதான் நாம இந்த இடத்துல நிக்கிறோம். ஒண்ணு ஞாபகம் வைங்க, முத முதல்ல தமிழ்நாட்டில தான் பெண்களுக்கு சொத்துரிமை கிடைத்தது டாக்டர் கலைஞர் அவருடைய பீரியட்ல. முத முதல்ல தமிழ்நாட்டில தான் பெண்கள் காவல்துறைக்கு சேர்க்கப்பட்டார்கள் 1973ல. முத முதல்ல திருநங்கைகளுக்கு நலவாரியம் 2008ல ஆரம்பிச்சவரே நம்முடைய கலைஞர் அவர்கள். முத முதல்ல பெண்களுக்கான காவல் நிலையங்கள் உருவாக்கியது திராவிட அரசு ஜெயலலிதா பீரியட்ல. எந்த திராவிடத்தை நீங்க அழிக்க போறீங்க? மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்க, ஊரெல்லாம் கேலி பண்ணுச்சு, அது ஜெயலலிதா அம்மா. ஐயா கலைஞர் டிவி கொடுத்தாரு, ஊரெல்லாம் கேலி பண்ணுச்சு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மிக்சி கிரைண்டரு டிவி எது கொடுத்தாங்க? ஆடம்பரமா உட்காரவா? இல்ல, எல்லா சாமானியனுக்கும் கிடைக்கணும், எல்லா பொருளும் சாமானியனுக்கும் கிடைக்கணும், அதற்காக போனாங்க. அதனால இந்த நலத்திட்டங்களை செய்தாங்க. பள்ளிக்கூட மாணவர்களுக்கு இலவச சைக்கிள், லேப்டாப், புத்தகம், பை, இலவச கல்வி, இலவச பேருந்து பயணம். என்னென்னங்க வேணும்? என்னென்ன வேணும்? தமிழ்நாடு இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற மாடலை கொண்டது. நீங்க யாரு கூச்சமே இல்லாம தமிழ்நாட்டுல வந்து நின்னுகிட்டு பெரியாரை இழிவுபடுத்தி ஓட்டு வாங்கிடலாம் நினைச்சா சீமான் கனவுலையும் நினைக்காதீங்க. தமிழ்நாட்டுல நீங்கள் அரசியல் அயோக்கியன், உங்களை அப்புறப்படுத்தி நாளாகி போச்சு. இந்த தேர்தல் தான் சீமான் எதிர்கொள்ளுகிற கடைசி தேர்தலா இருக்கும். பெரியார கையில வச்சுட்டு தமிழ்நாட்டை இழிவு செய்துட்டு திராவிட இயக்கங்களை கேவலப்படுத்திட்டு ஒரு ஆள் தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் செஞ்சு ஜெயிச்சதா சரித்திரமே இல்ல. திராவிடத்தை அழிப்போன்னு சொன்ன உங்க அப்பனுக்கு அப்பனை எல்லாம் இங்கே நாங்கள் பலி கொடுத்திருக்கிறோம் திராவிட மண்ணுல. ஞாபகம் வைங்க. இன்னொன்னு கேட்டாருங்க, என்ன பண்ணாரு? நான் இப்ப சொல்லவா? இப்ப என்ன பண்ணிருக்காங்க முதலமைச்சர்? பெண்களுக்கு இலவச பேருந்து, இலவச பேருந்து பல பேர் பதச்சிட்டாங்க. ஐயோ இந்த பொம்பளை எல்லாம் ஊரை சுத்துறாங்கப்பா, சினிமாவுக்கு போறாங்கப்பா, அவங்க அப்பா அத்தா வீட்டுக்கு போறாங்கப்பா, ஓசியில ஊரை சுத்திட்டு இருக்காங்க நாங்க. ஆனா நடந்தது என்ன? புள்ளி விவரம் என்ன சொல்லுது? 47% பெண்கள் தமிழ்நாட்டுல வேலைக்கு போறாங்க, 50 கிலோமீட்டர் தாண்டி வேலைக்கு போறாங்க, பொருளாதாரத்தை சம்பாரிச்சுட்டு வர்றாங்க. இதனால தமிழ்நாட்டின் தனி மனிதனுடைய வாங்குகிற திறன் வசந்திருக்கு.
பெருமை இல்லையா? தமிழ்நாட்டுல 44% பெண்கள் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல, ஃபேக்டரிஸ்ல வேலை பார்க்கறாங்க. இந்தியாவுல அத்தனை பெரிய சதவீதம் கிடையாது. இன்னொன்னு ஞாபகம் வைங்க, ஒன்றிய அரசு, மோடி அரசு, நாங்க 50% கல்வியை இன்னொரு 2050 வசத்திடுவோன்றோம். நாங்க இன்னைக்கே 54% இருக்கோம். அப்ப ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு கல்வியில, வேலை வாய்ப்புல, பெண்களுடைய வளர்ச்சியில முன்னாடி நிக்கிறோம். இன்னைக்கு என் பிள்ளைங்க காலேஜ் போறாங்க, பொம்பளை பிள்ளைய 1000 ரூபாய் இந்த, ஆம்பளை பிள்ளைய 1000 ரூபாய் இந்தப்பா, நீங்க படிங்கப்பா, நாங்க துணைக்கு நிக்கிறோம். இந்தப்பா 1000 ரூபாய் உறுதி பணம், நாங்க துணைக்கு நிக்கிறோம். அரசு சொல்லுது. எங்க வந்து சீமான் இடையில புகுந்துட்டு இங்க திராவிட மாடல் தோற்று போன மாடல்ன்றீங்க. இன்னைக்கு ஊரே அதைத்தான் காப்பி அடிச்சிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இங்க மும்பையில, மகாராஷ்டிரால திராவிட மாடல் காப்பி, டெல்லியில திராவிட மாடல் காப்பி, எல்லா இடத்துலயும் காப்பி ஆயிட்டு என்ன அர்த்தம்? சமூக நீதியோடு எந்த மண் மக்களுக்காக நிற்கிறதோ அந்த மண் செழிக்கும், அது மாடலா மாறும். அதான் தமிழ்நாடு. இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவினுடைய மாடலா இருக்கு. என்ன உங்களுக்கு வைத்தறிச்ச? காரணம் பெரியாரு, காரணம் பெரியார். என்ன அண்ணா கை காட்டுறாரு? ஏன் கை காட்டுறாரு? எங்க அண்ணனுக்கு தெரியும், அவர் அரசியலை பார்த்தவர். தமிழ்நாட்டினுடைய அரசியல் இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற அரசியல் அவருக்கு தெரியும். அதனால அவர் கை காட்டுறாரு. இது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஒரு மனுஷனும் இந்த தமிழ்நாட்டினுடைய மண்ணை சீமான் போன்ற அரைவேக்காட்டு சில்லறைகள் காவிகளிடம் அடகு வச்சு கொடுக்கணும்னு கவலையோட இருக்கிறாரு. ஏன் சீமானுக்கு திடீர் கடுப்பு? ஏன் சீமான் திடீர்னு பெரியார் வெறுப்பு? நேத்து நேரம் பெரியார செருப்பா நினைச்சு கால்ல மாட்டிட்டு இருந்தேப்பா பெண்ணா உனக்கு அப்படின்னா பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்ல. அவருக்கு நிறைய பெட்டி வந்துருச்சு. எப்படி பெட்டி வந்துச்சு? 3000 கோடி ரூபாய் பேரம் பேசியிருக்கிறாங்க. துணை முதலமைச்சர் பதவி தரோம்னு பேரம் பேசியிருக்காங்க. இந்த துணை முதலமைச்சர் பதவி தரோம்னு பேரம் பேசினாங்கல்ல, யாருன்னு கேக்குறீங்களா? மோடிஜி. அண்ணே என்ஐஏல வழக்குல மாட்டிக்கிட்டாரு. என்ஐஏ வழக்குல தேச துரோக குற்றத்துல உள்ள போறோம், கட்சியை முடக்க போறாங்கன்னு பயந்த அண்ணே நேரா ஓடுறாரு. யார போய் பாக்குறாரு? குருமூர்த்தியை போய் பாக்குறாரு. துக்ளக் குருமூர்த்திய. துக்ளக் குருமூர்த்தி கால்ல விழுகிறாரு. ஐயா நீங்க தான் என்னை காப்பாத்தணும், தமிழ்நாட்டுல நீங்க தான் அறிவாளி அப்படின்னு ஊரே சொல்லுது. ரஜினிகாந்த் கூட சொன்னாருங்க, நீங்க தான் அறிவாளின்னு, நீங்க தான் என்னை காப்பாத்தணும். கால்ல விழுந்தாரு. கால்ல விழுந்தோடனே அவர் டைரக்ஷன் பண்ணி விடுறாரு, நேரா போய் ரஜினிகாந்த் விழுந்துங்க. ஏன்பா எளிய தமிழ் பிள்ளைகளே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நேற்று வரைக்கும் கர்நாடகரா இருந்த ரஜினிகாந்த், நேற்று வரைக்கும் வேத்து மனுஷனா இருந்த ரஜினிகாந்த் அப்படியே நேரா போய் டம்முன்னு கால்ல விழுந்து, தலைவா நீ சினிமாவில சூப்பர் ஸ்டார், நான் அரசியல்ல சூப்பர் ஸ்டார் அப்படின்னு காலை பிடிக்கிறேப்பா. இதுதான் உன் இத்து போன அரசியலா? இதுதான் உன் அரசியலா? இதுதான் உன்னுடைய அப்படியே தமிழ் தேசிய அரசியலா? நான் கேட்கிறேன், கேடு கெட்டத்தனமா இல்ல?
ஒரு பார்ப்பனியத்தினுடைய உச்சியில இருக்கக்கூடிய பாஜக அரசுடைய கைகூலியா இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் பார்த்துட்டு ரஜினியை பார்த்துட்டு வெளியே வந்து சங்கி என்றால் தோழன், புது உதாரணம் சொல்றார், புது பொருள் சொல்றாரு. அசிங்கமா இல்ல சீமானுக்கு? அசிங்கமா இல்ல நான் கேட்கிறேன். சங்கி என்றால் தோழன். சரி வெளியே வாங்க தோழனை பார்த்துடலாம் அப்படின்னா அப்புறம் தான் தெரியுது அவங்க என்னென்ன பேசுனாங்கன்னு. அப்பதான் அந்த 3000 கோடி கைமாறி இருக்கு, துணை முதலமைச்சரா உங்களை மாத்துவேன்னு சொல்லி இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே அண்ணனுக்கு ஆசையாயிருச்சு. அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு தோழர்களே. நைசா நீ போய் பேசு, பெரியார பத்தி பேசு, மக்கள் அமைதியா போயிட்டாங்கன்னா அப்புறம் அடுத்தடுத்து போவோம், மக்கள் எதிரி அடிச்சாங்கன்னா நீ வாங்கிக்க, வாங்கின காசுக்கு ஓகே பண்ணிடலாம் என்று சொல்லி சீமான கிளப்பி விட்டதே இந்த பாஜக RSS சங்க பரிவார் கும்பல் என்கிற உண்மையை புரிஞ்சுக்கோங்க. பட்டியை வாங்கிட்டு காசை வாங்கிக்கிட்டு சில்லறத்தனமா பெரியாருக்கு எதிராக ஒரு அரசியலை கட்டமைப்போன்னு கண்ணை மூடிட்டு கனவு காட்டுற சீமான்களுக்கெல்லாம் இந்த ஈரோடு தான் ஒரு சரியான பதிலடியை, சரியான பதிலை சொல்ல வேண்டிய இடம். நான் ரொம்ப சிம்பிளா ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், யாருக்கு ஓட்டு போடணும்? ஊருக்கு நல்லது செய்யறவங்களுக்கு ஓட்டு போடணும். யார் நம்ம எதிரி? எவெல்லாம் நம்ம நாட்டுக்கு கேடு பண்றானோ அவன் எதிரி. மழை வந்தா, புயல் வந்தா, காத்து வந்தாலும், இடி இடிச்சாலும் நம்ம காசு தர மாட்டான் பாரு சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம எதிரி தான். மோடிஜி நமக்கு எதிரி தான், நமக்கு நல்லா தெரியும். எச் ராஜா நமக்கு எதிரி தான், அண்ணாமலை நமக்கு எதிரி தான். ஏன்னா எதிரியே நமக்கு அடையாளம் தெரியும். இங்க ஒரு துரோகி வந்திருக்கான், எதிரி அடையாளம் தெரியும். சீமான் போன்ற சில்லறை துரோகிகளை அடையாளப்படுத்திக்கணும். சீமான் போன்றவர்கள் ஆபத்தானவர்கள். எதிரிய நெத்திக்கு நேரம் மோதலாம், சீமான் முதுகுல குத்துருவான். அப்ப யோசிங்க, எதிரியை விட ஆபத்தானவர்கள் துரோகிகள். வளர்த்து விட்ட ஏணி பெரியார், வளர்த்து விட்ட ஏணி அம்பேத்கர், வளர்த்து விட்ட ஏணி இங்கே மார்க்ஸ். எல்லாத்தையும் தூக்கி ஓரமா போட்டுட்டு நான் காவிகளுக்கு கால் பிடிப்பேன்னு சொன்னா இந்த கேடுகட்ட அரசியல்வாதிகள் ஜெயிக்கலாமா? ஈரோட்டு மண்ணு இது பகுத்தறிவு மண்ணு, பெரியாருடைய கால் பட்ட மண்ணு. இந்த பகுத்தறிவு பாதை ஜனநாயகத்தை வெல்லக்கூடிய பாதையா இருக்கணும். அநீதிகளையும் வெறும் சில்லறைத்தனங்களையும் பணத்துக்காக அயோக்கியத்தனங்களையும் செஞ்சிட்டு இருக்கிற சீமான் போன்றவர்களுக்கு இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் தான் கடைசி தேர்தலா இருக்கணும். மொத்தமா ஏற்கனவே சீன் முடிஞ்சிருச்சு. அண்ணனே நேற்று சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? ஓட்ட அவங்களுக்கு போட்டுருங்க, ஓட்டை திமுக போட சொல்லிட்டாரு அண்ணன். ஓட்டை அவங்களுக்கு போடுங்க, வாக்க அவங்களுக்கு போடுங்க, வாக்கு அரிசியை எனக்கு போடுங்கன்னாரு. அந்த நல்ல வாக்கா எடுத்துக்கிட்டு அண்ணனுக்கு வாயில பாலை ஊத்தி போட்டு மண்ணை போட்டு மூடி அரசியலை தூய்மைப்படுத்திடுவோம். அதனால ஓட்டு யாருக்கு போடக்கூடாது என்பதுல கவனமா இருங்க. நம்ம கூட வந்து நிக்கிற, நமக்கு வழிகாட்டக்கூடிய, நமக்காக எதையும் செய்யக்கூடியவர்களுக்கு ஓட்டு போடுவோம். ஓட்டு போடக்கூடாது யார் என்றால் நம்முடைய சீமான் போன்ற அரசியல் சில்லறைகளுக்கு, அரைவேக்காடுகளுக்கு ஒருபோதும் தமிழ்நாடு அரசியல் களமாக இருக்காது. இங்கே சீமான்கள் சில்லறைகள் இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு காமெடி பீஸ் தான். இந்த காமெடி பீஸுகளை என்டர்டைன்மெண்ட்டுக்கு வச்சுக்கிறோம், அரசியலாக களமாடுவோம் தோழர்களே.